அலாஸ்காவில் ரஷ்ய அதிபர் புட்டினும் முன்னாள் அமெரிக்க அதிபர் ட்ரம்பும் 3 மணி நேரம் சந்தித்தது உலக அரசியலை அதிர வைத்துள்ளது. அந்த சந்திப்பில் என்ன பேசப்பட்டது என்பது வெளிச்சத்திற்கு வரவில்லை. ஆனால் அதன் விளைவுகள் தற்போது நடக்கும் சர்வதேச அரசியல் நகர்வுகளில் கண்கூடாக பார்க்க முடிகிறது. குறிப்பாக அமெரிக்காவின் நாட்டாமையை முடிவுக்கு கொண்டுவர புடினின் ராஜதந்திரங்களில் இதுவும் ஒன்று. ரஷ்யாவின் நீண்டகால கனவு அமெரிக்காவை நேட்டோவிலிருந்து விலக்கி வைப்பதே. அதற்கான நேரம் தற்போது கைகூடியுள்ளது. இது ஐரோப்பிய நாடுகளுக்கு கிலியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் trump மீது ஐரோப்பிய நாடுகள் கோபத்தில் இருக்கிறது. மேலும் பிரதமர் மோடியிடம் அமெரிக்க சந்திப்பை குறித்து புடின் பேசியதுதான் தற்போது உலகத்தின் ஹைலைட் செய்தி. trump புதின் பேச்சுவார்த்தை சுமூகமாக நடந்து முடிந்தது. இந்த நிலையில்தான் புதின் பிரதமர் மோடியை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசினார். இந்த வேளையில் டொனால்டு ட்ரம்புடன் விவாதிக்கப்பட்ட விஷயங்கள் பற்றி புதின் மோடியிடம் பகிர்ந்துள்ளார். இது பற்றி பிரதமர் மோடி தனது எக்ஸ் பக்கத்தில், எனது நண்பரும் ரஷ்ய அதிபருமான புதின் தொலைபேசியில் அழைத்தார். அலாஸ்காவில் ட்ரம்புடனான சமீபத்திய சந்திப்பு குறித்த விவரங்களை பகிர்ந்துள்ளார். இதற்கு நன்றி. உக்ரைன் மோதலுக்கு அமைதியான முறையில் தீர்வு காண india தொடர்ந்து அழைப்பு விடுத்து வருகிறது. மேலும் இது தொடர்பான அனைத்து முயற்சிகளையும் ஆதரிக்கிறது. வரும் காலத்திலும் இதற்கான பணிகளை எதிர்நோக்குகிறேன் என்று கூறியுள்ளார். இந்த தொலைபேசி உரையாடல் மிகவும் முக்கியமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் புதின் trump சந்திப்பின் போது உக்ரைன் போர் தொடர்பாக விவாதிக்கப்பட்டது. அப்போது புதினுக்கு ஆதரவாக trump இருப்பதாக கூறப்படுகிறது. உக்ரைன் அதிபர் விளாடிமிர் Zelensky அந்த நாட்டின் இடங்களை விட்டுக் கொடுக்க மாட்டேன் என்று அடம்பிடிக்கும் நிலையில் புதின் தனக்கு தேவையான இடத்தை வழங்கினால் போரை நிறுத்துவதாக கூறியுள்ளார். இதற்கு ட்ரம்பும் பாசிட்டிவான பதில் சொல்லியுள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் புதினை சந்தித்த பிறகு ட்ரம்பும் இந்தியாவுக்கான வரி விதிப்பு நடவடிக்கையில் சாஃப்டோனை கடைபிடிக்க தொடங்கினார். ரஷ்யாவின் உறவால் இந்தியாவுக்கான இரண்டாம் நிலை பொருளாதார தடைகள் விதிப்பது பற்றி இப்போதைக்கு யோசிக்கவில்லை என்று அவர் கூறியிருந்தார். இதனால் இந்த விவகாரத்தில் புதின் trump இடையே என்ன பேசப்பட்டது என்பது பற்றிய விவரங்களை தான் மோடியிடம் அவர் பகிர்ந்துள்ளார். எப்போதும் உங்களுடன் நான் இருக்கிறேன் என கூறியுள்ளார் புடின். இதற்கிடையே இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு முதல் முறையாக ஐரோப்பிய தலைவர்கள் ஒருங்கிணைந்து அமெரிக்காவுக்கு சென்றுள்ளனர். அவர்கள் நோக்கம் ஒரே ஒன்று, புடின் பலப்படக்கூடாது என்பதே. காரணம் எளிமையானது. இப்போது அவருக்கு அனுமதி அளித்தால் சில ஆண்டுகளில் மிகப்பெரிய ராணுவ வலிமையுடன் மீண்டும் ஐரோப்பாவை மிரட்டுவார். ஆனால் ரஷ்யாவை எவ்வாறு கட்டுப்படுத்துவது என்ற கேள்விக்கு அவர்களிடமே உறுதியான பதிலில்லை. தற்போது புடினின் கோரிக்கைகளை trump ஏற்றுக்கொண்டதாக தோன்றுகிறது. உக்ரைன் நேட்டோவில் சேரக்கூடாது, உக்ரைன் ஆக்கிரமித்த நிலம் ரஷ்யாவுக்கே சொந்தம் என்ற வாதத்தை ஒப்புக்கொண்டது ஐரோப்பிய தலைவர்களை கடும் கோபத்திற்கு உள்ளாக்கியுள்ளது. இந்த நிலையில் புடின் நேரடியாக பிரதமர் மோடியிடம் பேசியது ஏற்கனவே india ரஷ்யாவின் எண்ணெய் இறக்குமதியை பெரிதும் அதிகரித்துள்ளது. சீன வெளிவிவகார அமைச்சர் வாங்ஜி india வந்திருப்பது, அடுத்த வாரம் பிரதமர் மோடி சீனாவுக்கு செல்ல உள்ளது என அடுத்தடுத்த நடவடிக்கைகளால் india russia சீனா என்ற கூட்டணியை உறுதிப்படுத்தியுள்ளது. இந்த வர்த்தக போரில் இந்தியாவின் ராஜதந்திர நடவடிக்கைகளை உலக நாடுகள் வியந்து பார்த்துக் கொண்டிருக்கிறது. இன்னும் சில காலங்களில் உலகத்தின் மையமாக பாரதம் அமையும் என உலக நாடுகளின் தலைவர்களே கூறி வருகிறார்கள்.